வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு மத்திய வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அதே வேளையில் மியான்மர் தெற்கு பகுதி, அந்தமானுக்கு வடகிழக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மியான்மரில் தரையேறி வங்கக்கடலில் மீண்டும் தரையிறங்கி வங்கக்கடலில் இப்போது வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும் நிகழ்வோடு சற்று வடக்கே நகர்ந்து ஒன்று இணைந்து செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து படிப்படியாக வலுவடைந்து கொண்டிருக்கும் வேளையில் தென் சீன கடலிலிருந்து ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வு அதிதீவிர புயல், சூப்பர் புயல் வரை தீவிரமடைந்து கரையை கடந்து மீண்டும் செயலிழந்து வங்கக்கடலுக்கு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வங்கக்கடலில் நிகழ் நிகழ்வு ஏற்கனவே வ வலுவடைந்து கொண்டிருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து மேலும் தீவிரமடைந்து வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஆந்திராவில் தரையேறி ஆன்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது சிறு புயலாகவோ வலுவடைந்து கரையை கடந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை ஒரு நாள் சற்று குறைவாகவும் ஒரு நாள் சற்று பரப்பில் அதிகரித்தும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை விட வட மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் நேரத்தில் சாரல் மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை அதிகரித்து கிடைத்தாலும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்பது. பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வடக்கு பகுதி, மேலும் மத்திய மாவட்டங்கள் வடக்கு பகுதி ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் காலை ஒன்பது மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் இன்று மாலை நேரங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று காற்று பகுதிக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று லேசான மிதமான மழையாக கிடை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழி திருநெல்வேலி மாநகரம் அங்கங்கே அங்கே லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடல் ஓரங்களிலும் லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று அங்கங்கே அங்கே சற்று குறைவான பரப்பிலே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகும். அதே வேளையில் தென்காசி மாவட்டம் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டம் உள்பகுதியிலும். மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி என்று பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் லேசான மிதமான மழை வால்பாறைக்கெல்லாம் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரிக்கும் என்று மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மேலும் திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை பரவலாகவே இன்றும் பரவலாகவே மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் இரவு நேரங்களில் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்கள்லாம் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு குறைவாகவும், திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவும், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகாவில் உள்ள மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, திருச்சிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, காற்று பகுதிக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை. நாளை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இப்போது மியான்மர் அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டிருக்கும் நிலையில் கட் காற்றுப்பகுதி சற்று வலுவாக கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் இருக்கும். நாளை நிகழ்வு தரையேறி இருக்கும் என்பதால் காற்றின் வேகம் சற்று குறையும் என்பதால் பொள்ளாச்சி சற்று கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கிழக்கு பகுதி, தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை சற்று கூடுதலான பரப்பில் வட மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே, அதாவது காற்றுப்பகுதிக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்காசி, மேலும் திருநெல்வேலி இந்த இடங்கள்லாம் பெரிய அளவில் முன்னேறி வந்து க மழை கொடுக்க வாய்ப்பில்லை. ஆனால் கிழக்கு பகுதி மழை இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பொள்ளாச்சிக்கு இப்போ மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி ஆங்கங்கே நாளை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவாக நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. ஆனால் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி கிழக்கு பகுதி ப மழை கிடைக்கும். மேற்கு பகுதி பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கும் என்பதால் கணவாய் பகுதிகளுக்கு மேலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். வெப்பச்சலனம் என்பது பெரும்பாலும் விருதுநகர் கிழக்கு பகுதி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மேலும் மதுரை இந்த இடங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருப்பூர் வடக்கு பகுதி, மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கு மட்டுமே வருகிற நாட்களில் வெப்பச்சலனம் தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். செப்டம்பர் இருபத்தி மூன்றை விட இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை உள் மாவட்டங்களுக்கு கிடைத்தாலும் மேற்கு மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும். கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு. செப்டம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளெல்லாம் தென்மேற்கு பருவமழை வலுவாக தீவிரமடைந்து கொண்டிருக்கும். கணவாய் பகுதிகளுக்கு எப்போது வேண்டுமானாலும் லேசான சாரல் மழை கிடைக்கும். சாரல் மழை பெரும்பாலும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, மேலும் தேனி, திண்டுக்கல் மேற்கு பகுதி, மேலும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி கன்னியாகுமரிக்கெல்லாம் கனமழையாகவே மேற்கு பகுதி கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதிக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளெல்லாம் ஒரு பரவலாகவே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கொண்டிருக்கும். அதே வேளையில் தமிழகத்திலும் காற்று பகுதியை தவிர்த்து உள் மாவட்டங்கள், வடக்குள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரம் குறையும். அதேவேளை தமிழகத்திலும் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் செப்டம்பர் முப்பதாம் தேதி வங்கக்கடலுக்கு வளிமண்டல சுழற்சி மத்திய வங்க வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது.
மத்திய வடக்கு.
அந்த நிகழ்வு அக்டோபர் ஒன்று இரண்டு தேதியில் படிப்படியாக தீவிரமடையும். அக்டோபர் நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஒடிசா அருகே வலுவடைந்து அந்த நிகழ்வு அக்டோபர் ஐந்து ஆறு தேதியில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலுக்கு அக்டோபர் ஏழாம் தேதி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் கரையை கடந்த பிறகு தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை தென்மேற்கு பருவமழை அடுத்தடுத்த நிகழ்வுகளால் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய தீவிரமடையும். எப்போது தீவிரமடைகிறதோ அப்போதெல்லாம் கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு வெப்பச்சலன மழை என்பது உள் மாவட்டங்கள், வடக்குள்ள மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதி என்பது இப்போதைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் கோயம்புத்தூர் இப்போதைக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலனம் என்பது அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். அதுவரை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் உள் மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, மத்திய மாவட்டங்களாக இருந்த இருந்தாலும் சரி, தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நாள் குறைவாகவும் ஒரு நாள் கூடுதலாகவும் மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்கும். செப்டம்பர் இருபத்தி இரண்டை விட இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகள் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிலும் செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளெல்லாம் காற்றின் வேகம் வலுவாக கணவாய் பகுதிகளில் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதியில். அதே வேளையில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து கொண்டிருக்கும் வேளையில் தென்சீன கடலிலிருந்து ஒரு நிகழ்வு செயலிழந்து வந்து செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து மேலும் தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலில் அதிகபட்சம் அறுபத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களை பொறுத்தவரை தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.